அபிஷேகம் பெற்ற அந்த சாட்சியை உங்கள் மத்தியில் சொல்ல வேண்டும் என்று நான் ஏவப்படுகிறேன். ஆமென். நான் 2012க்கு அப்புறமா தான் சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன். 2012 ஜூன் மாதத்துக்கு அப்புறமா தான் சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தேன். சர்ச்சுக்கு போகும்போது எனக்கு பிடிக்காது, சர்ச்சுக்கு போகிறது பிடிக்காது. வேறு வழி இல்லாமல் பாஸ்டருடைய அன்பின் நிமித்தமாய் போக ஆரம்பித்தேன். நான் நம்புகிறேன், அதற்கு முன்பாகவே நான் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய திட்டமாக இருந்தது.
ஆமென். ஆமென்.
எப்படின்னா, சர்ச்சுக்குள்ளே என்ட்ரன்ஸ் போகிற வரைக்கும் சினிமா பாட்டு பாட்டு போவேன். சர்ச்சுடைய காம்பவுண்ட் தாண்டின உடனே ஏசு நல்லவர் ஏசு வல்லவர் அப்படி பாட்டு போவேன். நம்மளை மாதிரி ஆக்டர் வேறு யாருமே இல்லை. ஆமீன். ஆமாம் தானே? நம்மளை மாதிரி சபையில் இருக்கிற ஆக்டர் மாதிரி உலகத்தில் வேறு எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. ஆமாம் தானே? ஒரு நாள் சர்ச்சில் உட்காந்துருக்கும் போது என்னுடைய ஃபோனில் ரிங் டோன் அடிக்குது. அப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு நல்ல லவ் சாங். அப்போ நமக்கு லவ் சாங் தானே பிடிக்கும். லவ் சாங்காக தேடி தேடி மனப்பாடம் பண்ணுற ஆள் நம்மளாம். பாஸ்டர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு லவ் சாங் அப்படியே என்னுடைய மொபைலில் பயங்கரமாக ரிங் டோன் அடிக்குது. எங்கள் பாஸ்டர் கேட்ட, என்னப்பா உன் ஃபோன் ஒன்றும் ரட்சிக்கப்படலையா? ஐயா நானே ரட்சிக்கப்படாமல் தான் வந்துட்டு இருக்கிறேன் சர்ச்சுக்கு. ஆமீன்.
ஆமென்.
நிறைய பேர் அப்படி தான் வந்துட்டு இருக்கிறோம்ல. எனக்கு இந்த அபிஷேகத்தை குறிச்செல்லாம் ஒரு வாஞ்சை இல்லை. உள்ள சர்ச்சுக்குள்ளே போனால் ட்ரம்மு கொஞ்சம் ஸ்பீடாக அடித்தா ஜனங்கள் லவ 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 லவன்னு கத்துவாங்க, குதிப்பாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க. நம்ம அவங்கள சிரிச்சுனே பார்த்துன்னு இருப்போம். நமக்கு அதை குறித்து என்ன இல்லை, அறிவு இல்லைன்னா. 2016 எனக்கு அபிஷேகத்தை குறித்து ரொம்ப ஆசை வந்துடுச்சு. நான் அபிஷேகம் பெறணும். ஏன்னா டீச்சிங் எங்கே பார்த்தாலும் அபிஷேகம் இருந்தால் தான் ஜபிக்க முடியும், அபிஷேகம் இருந்தால் தான் பரிசுத்தமாக வாழ முடியும், அபிஷேகம் இருந்தால் தான் உண்மையாக இருக்க முடியும். இப்படி நிறைய டீச்சிங் கேட்க கேட்க என்ன தான் அந்த அபிஷேகம்? நமக்கு அந்த அபிஷேகம் என்ன பண்ணணும்? பெற்றே ஆகணும். நான் நம்புறேன், யாரெல்லாம் வாஞ்சையோடு தாகத்தோடு தேவ சமூகத்தில் கேட்கிறார்களோ நிச்சயம் அவர்களை வெறுமையாய் கர்த்தர் அனுப்புவது இல்லை, அவர்களை நிரப்பி தான் கர்த்தர் அனுப்புவார்.
ஆமென். ஆமென்.
யாரும் நம்புறீங்க?
ஆமென்.
அப்புறம் திருவண்ணாமலையில் 2016 ஒரு பெரிய மீட்டிங் நடக்கிறது. மோகன் சி லாசரஸ் ஐயாவும் வின்சென்ட் செல்வகுமார் ரெண்டு பேரும் அங்கே மெசேஜ் கொடுக்க வந்திருக்கிறாங்க. இப்போ எங்கள் பாஸ்டர் எங்கள் சர்ச்சில் இருக்கிற யூத் எல்லாம் கூட்டிகிட்டு அந்த மீட்டிங் கூப்பிட்டு போயிருக்காரு. எங்கள் கிராமத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் 1 hour travel. இப்போ அந்த மீட்டிங் முடிவில் மோகன் ஐயா சொல்கிறாரு, இது வரைக்கும் அபிஷேகம் பெறாதவங்கெல்லாம் முன்னாடி வந்துருங்க, உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன், இன்றைக்கி அபிஷேகத்தில் கர்த்தர் நிரப்ப போகிறார். பின்னாடி உட்காந்துருந்த நான் முன்னாடி ஆசையாக ஓடி வந்து இன்னும் ரெண்டு கையை உயர்த்தி என்னை அபிஷேகம் பண்ணுங்கப்பா, நானாக வளர மாட்டேன், நானாலாம் சும்மா குதிக்க மாட்டேன், நானாலாம் கத்த மாட்டேன். அந்த ஃபீலை நான் உணரணும். ஆமீன்.
ஆமென்.
என்னை யாரோ தொடுறாங்கன்னு சொல்லுவாங்களே, ஏதோ நெருப்பு மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, சிலருக்கு அப்படியே புறா மாதிரி வரும்னு சொல்லுவாங்க, இல்லை சிலருக்கு வந்து அப்படியே சில்லுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமென்.
எப்படியா இருந்தாலும் அந்த வித்தியாசமான ஃபீலை நான் உணரணும். போயிட்டு 10 நிமிஷமாக மோகன் செய்ய ஜெபம் பண்ணுறாரு. ஆண்டவரே நிரப்புங்க நிரப்புங்க நிரப்புங்க. பக்கத்தில் இருக்கிற பையன் லவ லவன்னு கத்தி கீழே அப்படியே குதி குதிச்சு ஓடுறான், அவனை நிரப்புறாரு. இந்த பக்கத்தில் இருக்கிற பையன் ஆவியில் நிரம்பி பயங்கரமா.
அவரு ஜெபம் பண்ணி முடிச்சிட்டாரு. எனக்கு கடைசி வரைக்கும் அபிஷேகமாக வரல. கண்ணு திறந்து பார்த்தா எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி அப்படியே அவமானத்தோட எங்கள் பின்னாடி போனேன். எங்கள் பாஸ்டர் அம்மா சொன்னாங்க, டேய் உன் சுபாவத்துக்கு நீ எங்கே போனாலும் உனக்கு அபிஷேகமே கிடைக்காதுடா சொல்லிட்டாங்க பாருங்களேன்.
ஆமென்.
நம்ம அப்படி தான் வாழ்ந்தோம் பாருங்களேன். மனிதர்களை உண்டாக்கினதற்காக தேவன் மனஸ்தாபப்பட்டார். ஆனால் எங்கள் பாஸ்டர் அம்மாவும் எங்கள் பாஸ்டர் ஐயாவும் எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்ததுக்காக மனஸ்தாபப்பட்டாங்க. ஞானஸ்தானம் எடுத்துட்டானா சுபாவம் எதுவுமே மாறல. அதே சினிமா பாட்டு, அதே காதல் பாட்டு, அதே பட்டர்ஃப்ளை, நம்ம எதுவுமே என்ன இல்லை. ஞானஸ்தானம் எடுத்துட்டா ஒருத்தங்க மாறிடுவான்னு கேட்டால் இல்லை. ஆமாம், நான் சொல்லுவேன், ஒரு மனுஷனை பரிசுத்தாவியானவர் நிரப்ப ஆரம்பித்தார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையின் தரம் நிச்சயம் மாறும்.
ஆமென். ஆமென்.
எனக்கு ரொம்ப இந்த வார்த்தை சொன்ன உடனே எனக்கு இன்னும் அந்த அபிஷேகத்தை குறித்து பயங்கர வைராக்கியம் வந்துடுச்சு. 2016வது வருஷத்தில் மே மாதம் 20ஆம் தேதி திருப்பத்தூரில் சாம் ஜெபதுரையா அவங்க ஒரு 3 நாள் கேம்ப் நடத்துவாங்க. அபிஷேக முகாம், அக்னி அபிஷேக முகாம். எப்படியாவது அந்த முகாமுக்கு போய் ஆகணும். 3 நாட்கள் அந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு பெரிய வெறியோடு கூட போகிறேன். முதல் நாள் முழுக்க காலை செக்ஷன், மாலை செக்ஷனில் அபிஷேகமே எனக்கு கிடைக்கல. ரெண்டாவது நாளில் காலை செக்ஷனில் அபிஷேகம். எனக்கு ஒரு கேள்வி வந்துருச்சு, உண்மையாகவே அபிஷேகம் இருக்கா? நான் தான் கேட்குறேன், அபிஷேகம் பெறதுக்கு என்ன பண்ணும்? வாஞ்சை கேட்க சொல்கிறாங்க, அதான் நானும் கேட்குறேன், வாஞ்சையாக தான் கேட்குறேன், தாகத்தோடு தானே கேட்குறேன். அபிஷேகம் பெறணுன்றதுக்காக தானே ஊர்லேருந்து திருப்பத்தூருக்கு வந்திருக்கிறேன். ஐ மீன், அந்த தாகம் இருந்ததால் தானே வந்திருக்கிறேன். எனக்கு வேணும் ஆண்டவரே, எனக்கு வேணும். நான் அபிஷேகம் பெறாமலாம் இங்கேருந்து போக மாட்டேன், எனக்கு நிரப்பணும். ஐ மீன், ஈவினிங் செக்ஷனில் ஊழியக்காரர் ஆல்டர் கால் கொடுத்தா, இது வரைக்கும் யார் அபிஷேகம் பெறாத இருக்கவங்களாம் முன்னாடி வாங்க, இன்றைக்கி நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன், கர்த்தர் நிரப்ப போகிறார். ஆமீன். நான் முன்னாடி போய் நின்றுட்டு எப்பவும் போல் முன்னாடி நின்று 2 கையை உயர்த்தி, ஏசப்பா எங்கள் பாஸ்டர் அம்மா சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க, எனக்கு இந்த அபிஷேகம் என்னன்னு தெரியாது, அந்நிய பாஷை என்னன்னு தெரியாது, நானும் வளரவும் மாட்டேன், நானும் எதுவும் பண்ண மாட்டேன், நான் வாஞ்சோடு கேட்பேன், நிரப்புங்க, அவ்வளோதான். எங்கள் பாஸ்டர் அம்மா சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க, நீ எங்கே போனாலும் உனக்கு அபிஷேகமே கிடைக்காதுடான்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மட்டும் நீங்கள் நான் அபிஷேகம் பண்ணீங்கன்னா என் ஜீவன் இருக்க வரைக்கும் உங்களுக்காகவே வாழ்வேன் ஏசப்பா. ஆமீன். அந்த அந்த அதில் பயங்கர ஏக்கம் இருந்துச்சு.
ஆமென்.
அந்த வார்த்தை சொன்ன அடுத்த நிமிஷமே ஒரு பலிபீடத்திலிருந்து ஒரு ஒளி என்னை அப்படியே பற்றி பிடிக்க ஆரம்பித்தது.
ஆமென். ஆமென்.
அந்த ஒளி என்னை பிரகாசிக்க வைத்திருக்கிறது.
ஆமென். ஆமென். ஹalleluya.
சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஹalleluya.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது.
ஒரு ஒளி வந்தது, வந்தது.
அப்படின்னா நீ கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கணும்னா உனக்கு ஒரு ஒளி தேவை.
ஆமென்.
ஆமீன். பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்களேன், நீங்க பிரகாசிக்கணும்னா அவங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு ஒளி தேவை.
ஆமென்.
ஆமென். நீங்க ஊழியம் செய்யணும்னா ஒரு ஒளி தேவை. நீங்க சபைக்கு ஆசீர்வாதமாய் மாறணும்னா ஒரு ஒளி தேவை.
Amen.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவங்களா மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் மாறணும்னா உங்களுக்கு ஒரு ஒளி தேவை.
Amen.
தனக்காய் வாழாமல் கிறிஸ்துவுக்காய் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு ஒளி தேவை.
Amen.
நீ பரிசுத்தமா வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒளி தேவை.
Hallelujah. Amen.
உன் ஜெப வாழ்க்கை கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒளி தேவை.
Amen.
நீ ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல வந்து பைபிளை திறந்து வாசிக்கணும்னா ஒரு ஒளி தேவை.
Amen.
அதே நான் சொல்றது புரியுது? ஒவ்வொரு நாளும் அவரோட கூட உறவு கொள்ளணும்னா, அவரோடு கூட நீங்க ஏசப்பா கூட பேசணும், அவர் உங்க கூட பேசணும் அப்படின்னா ஒரு ஒளி தேவை.
Amen.
ஆமென்.
Amen.
24 மணி நேரமும் உங்க இதயமும் அவருடைய இதயமும் கனெக்ட் ஆயிட்டே இருக்கணும்னா ஒரு ஒளி தேவை. சத்தம் ஹல்லேலூயா.
Hallelujah.
பாருங்களேன், ஏதேன் தோட்டத்துல ஆண்டவருக்கு ஒரு பெரிய பிளான் இருந்துச்சு. ஆமா தானே?
ஆமா.
என்ன பிளான்னா, தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் ஒரு மனுஷனை உண்டாக்குவோமா இருந்துச்சா பிளான்?
எஸ்.
சில மண்ணை எடுத்து கையில வச்சு அழகாய் என்ன பண்றாரு, ஆதாம் என்கிற உருவமாய் உண்டாக்கிட்டார்.
வணைகிறார்.
இப்போ ஆதாம் அந்த மண் அப்படியே மண்ணோட மண்ணா ஒரு அழகான ஒரு பொம்மையா படுத்திருக்கு. ஆண்டவர் போயிட்டு அந்த அந்த ஆதாம் கிட்ட, எழுந்துடுறா, நீ தான் இந்த பூமியில என்ன பண்ண போற, இந்த ஏதேன் தோட்டத்தை நீ தான்டா ஆளுகை செய்ய போற, ஏந்திரா ஏந்திரான்னு தட்டி தட்டி எழுப்பி எழுப்பி பார்க்குறாரு. அவன் எழுந்திருக்கவே மாட்டான். என்னடா இவனை கொண்டு ஒரு பெரிய திட்டம் இருக்குல்ல. ஆமா தானே? இவன் எழும்பி பிரகாசிக்கிறன்றது கர்த்தருடைய பிளானா இல்லையா?
ஆமென்.
இவனை கொண்டு தான் ஏதேன் தோட்டத்தை பாதுகாக்கணும், பண்படுத்தவும் பயன்படுத்தவும் யாரை வச்சிருக்கிறாரு? இவனை கொண்டு தான் பலுகி பெருகணுன்றது கர்த்தருடைய பிளான். ஆனா இவனை தட்டி தட்டிட்டே எழுந்துடுறா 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 அப்படின்னா ஒரு அசைவுமே இல்லை.
ஆமென்.
அப்பதான் கர்த்தருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இவன் எழும்பி பிரகாசிக்கிறன்னா ஒரு ஒளி தேவை.
ஆமென்.
குனிஞ்சி அவருடைய ஜீவ சுவாசத்தை அந்த ஆதாமுடைய நாசில ஊர்த்தினார் தெரியுமா?
ஆமென். Thank you, Jesus.
அப்பொழுது ஒரு மகிமை அந்த பொம்மைக்குள்ள.
Amen.
நல்ல கையை தட்டி ஹல்லேலூயா.